கோழிக்கறி தொக்கு பச்சடி செய்ய போகிறோன்னா
மசாலாவை வறுத்து எடுத்து வந்து அரைக்க போகிறோம்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு
கரிசக்காட்டு மல்லி கறியை டைரக்டா இறக்குறோம் பாருங்கண்ணா.
100 கிராம் பூண்டு எடுத்து அதில் 50 கிராம் இப்போ சேர்த்துங்க. அதே மாதிரி 100 கிராம் இஞ்சி எடுத்து 50 கிராம் இப்போ கறிக்கு ஏற்ற மாதிரி தூளுப்பு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். கோழிக்கறி முக்கால் பதத்தில் இருக்குன்னா இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த கறியை மட்டும் நம்ம எடுத்துட போகிறோம். இதுக்கு நீங்கள் ஒரு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 3லேருந்து 4 வரமிளகாய், பூண்டு எடுத்து சேர்த்துக்குங்க.
கோழிக்கறியை இறக்க போகிறோம்.
50 கிராம் இஞ்சி,
வறுத்து அரைச்ச மசாலா சும்மா வாட்டமா இருக்கும் பாருங்க.
அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். கோழிக்கறி வெந்த தண்ணி
செம்மையாக இருக்குடா தம்பி.
இறக்கி வச்சுட்டு தான் எலுமிச்சம்பழம் சேர்க்கணும். ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு.
அட்டகாசமான விருந்தும் அருமையான சமையலும் சும்மா பக்காவா ரெடியா இருக்குண்ணா.